எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அந்த நாள் நம்மை ஆசீர்வதிக்கும்படி, பலப்படுத்தும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 1:14 சொல்லுகிறது, உன் வார்த்தைகளை உறுதிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய வார்த்தைகளை உறுதிப்படுத்துவேன் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதாம். நம்முடைய வாயின் வார்த்தையை கர்த்தர் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவே வார்த்தை பேசுவாங்க. முடியாது, பண்ண முடியாது, போக முடியாது, வாழ்க்கை வழங்காது, நான்லாம் சபிக்கப்பட்டவன், என்னாலாம் மேலே வர முடியாது, இப்படி பேசுகிறவங்க வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வர அவங்க வாழ்க்கையில் உருப்படவே முடியாது, மேலே வரவே முடியாது. ஆனால் சிலர் சொல்வார்கள், ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் நான் மேலே வருவேன், கர்த்தரை நடத்துவார், கர்த்தரை உயர்த்துவார், கர்த்தன் பிள்ளைகளை வாழ வைப்பார் என்று சொல்லி விசுவாச அறிக்கைகளை அதிகமாய் சொல்லுகிறவர்கள், பாசிட்டிவாக பேசுகிறவங்களையும் நான் கவனித்து பார்த்திருக்கிறேன். கர்த்தர் அவர்களுடைய வார்த்தையை கனப்படுத்துகிறார். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அது பிரியப்படுகிறவர்கள் அது கனியை புசிப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாயின் வார்த்தை எப்படி இருக்குது கொஞ்சம் கவனித்து பாருங்க பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளை எப்படி சபிக்கிறீங்க, எப்படி திட்டுறீங்க, நல்லா கவனித்து பாருங்க. என் பிள்ளை உருப்பட மாட்டான் அப்படி இப்படின்னு பேசி கடைசி வரைக்கும் நன்றாய் வாழ வேண்டிய பிள்ளைகளை நம்முடைய வார்த்தையாலேயே உருப்படாமல் போக வைக்கிறோம். வார்த்தை மிக அவசியம். நம்முடைய வாயின் வார்த்தை மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். யாரையும் அற்பமாய் பேசாதிருங்கள். கர்த்தர் நம்முடைய வார்த்தையை கவனித்து கேட்கிறார். கர்த்தர் எப்பொழுது நம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் 4:29 சொல்லுகிறது, அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள். பிரயோஜனம் உண்டாகுகிற காரியங்கள், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் உங்களுடைய என்னுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? உன்னுடைய வார்த்தை உறுதிப்படுத்தணும், அது பிரயோஜனமாக இருக்கணும். சிலரெல்லாம் பேசுவான், வள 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 வளன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறது. ஒரு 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 சரியாக ஸ்டாண்டர்டாக இருக்காது அவங்க பேசுகிற பேச்சு. என்ன பேசுகிறோன்றது அவங்களுக்கே தெரியாது. அடுத்த அரை மணி நேரம் கழித்து யோசிப்பாங்க, நான் என்ன பேசுகிறேன். சிலர் பேசுவாங்க, சிலரை கேலி செய்து கிண்டல் செய்து மனம் உடையிற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நான் அந்த வார்த்தையை பேசிட்டேன்னு பேசி பிரயோஜனமே இல்லை. உன்னுடைய வார்த்தை மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கட்டும். அதை கர்த்தர் உறுதிப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். உங்களை யார் என்று அடையாளப்படுத்துவது எது தெரியுமா? உங்களுடைய வாயின் வார்த்தை ஜாக்கிரதையாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கிருபையும் காருண்யம் என் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். தடைகளை நீக்குகிறவர் என் பிள்ளைகள் முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா விதமான காரியத்திலும் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பீராக. ஞானமாய் பேசக்கூடிய கிருபையை தாரும் ஆண்டவரே, தெளிந்த புத்தியை தாரும் ஆண்டவரே. தயவும் காருண்யம் பிள்ளைகளை வாழ வைத்து கனப்படுத்தி உயர்த்தட்டும் சுவாமி.
விரும்புகிற காரியங்களை கொடுத்து ஆசீர்வதியும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.